Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். மார்ச் மாதம் 24ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். இந்த வாரத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா, ஞாயிற்றுக்கிழமை அன்று நமக்கு பௌர்ணமி திதி ஆரம்பம், திங்கட்கிழமை அன்று பங்குனி உத்திரம் வருது இந்த வாரத்தில். ஸோ இந்த வாரத்திலே வந்து பார்த்திங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி மற்றும் இந்த வாரத்தில் நமக்கு வரக்கூடிய முக்கிய நிகழ்வுகள்னு சொல்லலாம். இந்த கிரகங்களினுடைய அமைப்பை பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை ஒரு கிரகண தோஷமாக அமைகிறது. அதனால் இந்த வாரம் முழுவதும் ஒவ்வொரு ராசி நேயர்களும் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம், என்னென்ன தானங்கள் செய்தால் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்கிறத நம்ம ஹைலைட் பண்ணி பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் சற்று மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. குழந்தைகளினுடைய படிப்பு மனதிற்கு நிறைவாக இருக்கும். வருமானங்கள் நன்றாகவே இருந்த போதிலும் செலவுகள் அதிகமாகவே வரும். இந்த வாரத்தில் சந்திரன் கேதுவுடன் சேர்ந்து 6ஆம் இடத்தில் இருப்பது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சற்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒன்றாக அமைகிறது. திங்கட்கிழமை பங்குனி உத்தரத்தன்று முருகன் ஆலய தரிசனங்கள் சிறப்பு. இன்றைய இந்த வாரத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் வாரத்தின் இறுதியில் வரும். வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியாக இருப்பதனால் விநாயக பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். சந்திரனினுடைய சஞ்சாரம் கேதுவுடன் 5ஆம் இடத்தில் இருப்பதும் மற்றும் வாரத்தின் இறுதியில் சந்திரன் 27, 28 ஆகிய நாட்களில் விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பது ரிஷபராசி நேயர்களுக்கு சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். இந்த வாரம் முழுவதுமே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பண வருவாய் நன்றாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் நீங்கும். இவர்களுக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் மனதிற்கு நிறைவான வாரமாகவே அமைகிறது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் பல வெற்றிகளை காணலாம். மிதுன ராசி நேயர்கள், வாரத்தின் ஆரம்பத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திரன் கேதுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பு ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் சற்று மனதில் குழப்பங்கள் இருக்கலாம். ராசிநாதன் புத பகவான் சூரியனுடனும் ராகுவுடனும் 10ஆம் இடத்தில் இருப்பதனால் தொழிலில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படலாம். இருந்த போதிலும் பெரிய அளவுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை. மிதுன ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் குடும்பத்தில் பிரிந்த சகோதர சகோதரிகள் ஒன்று சேருவதும் மற்றும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பண பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வருமானங்கள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த வாரத்தில் நீங்கள் பேசி முடிவெடுக்கலாம். வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகள் உண்டு. புதன் மற்றும் வியாழக்கிழமை உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமையும். கடகராசி அன்பர்கள், வாரத்தின் ஆரம்பத்திலேயே சந்திரன் கேதுவுடன் சேர்ந்து இருப்பது ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் மனக்குழப்பங்கள் இருக்கும். வாரத்தின் இறுதியில் சந்திரன் விருச்சிக ராசியில் நீச்சம் பெற்றிருப்பதும் கடகராசி அன்பர்களுக்கு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். ஆகவே கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். குடும்பத்தில் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்த கனவுகள் நிறைவேறும். இருந்த போதிலும் சற்று எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றங்கள் வரக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மனதளவில் சஞ்சலங்களும் குடும்பத்தில் குழப்பங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்பக்காரகன் சூரியன் ராகுவுடனும் புதனுடனும் சேர்ந்திருப்பதனால் தூக்கமின்மை இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். ஆகவே இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் நவகிரகங்களில் நவகிரக வழிபாடுகளை செய்யலாம். சந்திரனின் சஞ்சாரம் மாலை நேரத்தில் நீங்கள் நவகிரகத்தில் சந்திரனுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. பௌர்ணமி திதியான திங்கட்கிழமை அன்று பங்குனி உத்திரத்தில் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்ய மன சஞ்சலங்கள் தீரும். வாரம் முழுவதும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யவும். சிம்மராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தி இருக்கும். இருந்த போதிலும் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் மனக்குழப்பங்கள் இருக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரியன் ராகுவுடன் இருப்பதனால் குடும்பத்தில் சின்ன சின்ன உடல் உபாதைகள், பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் மனக்குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு உங்களினுடைய கூட்டு தொழிலாளிகளுடன் மனக்கசப்புகளோ சண்டை சச்சரவுகளோ இடம்பெறும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் வழக்குகள், விசாரணைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகவே சற்று எதிலையும் நிதானித்து யோசித்து செயல்படுவது நல்லது. பேசக்கூடிய வார்த்தைகளில் தடுமாற்றங்களும் பேசக்கூடிய வார்த்தைகளில் சில சமயங்களில் குழப்பங்களும் வரலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் சிவபெருமானினுடைய வழிபாடு மற்றும் பங்குனி உத்திரமான திங்கட்கிழமை அன்று முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. இந்த வாரம் முழுவதும் அரிசி மற்றும் வெல்லம் ஆலயங்களுக்கு தானம் செய்யலாம். விநாயகர் ஆலயத்தில் சங்கடஹர சதுர்த்தி அன்றும் ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவபெருமான் ஆலயத்திலையும் திங்கட்கிழமை மகாவிஷ்ணு ஆலயத்திலையும் அரிசி வெல்லம் தானம் செய்ய சூரியன், ராகு மற்றும் சந்திரன் கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும்.
கன்னிராசி நேயர்கள், இந்த வாரம் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வாரமாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் நமக்கு நன்மையை தரும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் கேதுவுடன் நமக்கு சஞ்சாரம் செய்வதனால் மனக்குழப்பங்கள் இருக்கலாம். இருந்த போதிலும் இந்த வாரத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. இந்த வாரம் முழுவதுமே இந்த கன்னிராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் நன்றாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. பலவிதமான ஒரு குழப்பங்கள் குடும்பத்தில் இருந்த போதிலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் 7ஆம் இடத்தில் சூரியன் ராகுடன் இருப்பதனால் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் ஏற்படும். வாரத்தின் இறுதியில் இது சரியாகும். ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி திதி மாலை நேரத்தில் இருப்பதனால் சரபேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றலாம். சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசி அன்பர்கள், ராசிநாதன் சுக்கிரன் சனி செவ்வாயுடன் இருப்பதனால் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். 12ஆம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் சஞ்சாரம் செய்வதும் மற்றும் 6ஆம் இடத்தில் சூரியன் ராகுவுடன் இருப்பதும் இந்த வாரத்தில் உடல் உபாதைகள் வரலாம். கிரகண தோஷமாக இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் துலாம் ராசி நேயர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பாதிப்புகள் வரும். விசாகம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு பல் மற்றும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஆகவே துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளும் மருத்துவ செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்வது நல்லது. மேலும் இந்த வாரத்தில் துலாம் ராசி அன்பர்கள் அன்னதானங்கள் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்வதும் திங்கட்கிழமை தயிர் அன்னம் தானம் செய்வதும் நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இந்த வாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வாரத்தின் இறுதியில் சந்திரன் உங்கள் ராசியில் நீச்சம் பெற்றிருப்பது மனக்குழப்பங்களை கொடுக்கும். இருந்த போதிலும் குரு பகவானின் அனுகிரகத்தால் வாரத்தின் முதல் பகுதியில் நல்ல ஒரு மேன்மையை பார்க்கலாம். திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் உங்களுக்கு மிகவும் சாதகமான நாட்களாக இருக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நினைத்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வழக்குகள் விசாரணைகள் இருக்கும். இதில் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதிலும் இந்த வாரம் நீங்கள் முடிவெடுக்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். கேது சந்திரனுடன் வாரத்தின் ஆரம்பத்தில் லாபத்தில் இருக்கிறார். ஆகவே திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பங்குனி உத்தரமான திங்கட்கிழமை அன்று முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கந்தசஷ்டி கவசம் படித்து முருகன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றுவது விசேஷம்.
தனுசு ராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். சகோதர சகோதரிகளிடத்தில் சற்று மனதில் குறைபாடுகளும் வேறுபாடுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் சில மாற்றங்கள் உங்களுக்கு வரும். ஏற்கனவே சென்ற வாரத்தில் வியாபாரத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளில் மாற்றங்களை இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் மற்றும் இந்த நண்பர்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் முடிவெடுக்கலாம். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு இடமாற்றத்தை கொடுப்பார். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இந்த இடமாற்றம் நன்மை தருவதாகவே அமையும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் விநாயக பெருமானின் வழிபாடும் பங்குனி உத்திரமான திங்கட்கிழமை அன்று பெருமாளின் தரிசனமும் சிறந்தது. சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயரின் ஆலய தரிசனம் சிறப்பு. மகர ராசி நேயர்கள், இந்த வாரம் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான வாரமாக அமைகிறது. பல இடர்பாடுகள் பல குழப்பங்களுக்கு இடையே இருந்த இந்த திருவோணம் மற்றும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். குழந்தைகளால் மன நிம்மதியும் மற்றும் கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு திருப்தியும் இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான ஒரு வாரமாக அமைவதோடு மட்டுமல்லாமல் மருத்துவ செலவுகள் குறையக்கூடியதாகவும் அமைகிறது. இந்த வாரத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது மற்றும் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஸ்திரமானதாகவும் மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்கும். கும்பராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல வெற்றி செய்திகள் வருவதும் மற்றும் குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கும் வழிவகுக்கும். ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை அன்று சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த வாரம் கும்பராசி நேயர்களுக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். வாரத்தின் ஆரம்பத்தில் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைவதனால் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது சிறப்பு. இந்த வாரத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வாரத்தின் இறுதியில் நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் மனக்குழப்பங்களும் தீரும். மீனராசி நேயர்கள், வாரத்தின் ஆரம்பம் மீனராசி நேயர்களுக்கு நற்செய்திகளை கொடுக்க கிரகநிலைகள் தயாராக இருக்கின்றன. இருந்த போதிலும் இந்த ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை கிரகண தோஷமாக இருப்பதனால் மீனராசி நேயர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமமாக அமைகிறது.
இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் கேதுவுடன் 7ஆம் இடத்தில் இருப்பது மற்றும் செவ்வாய் புதன் ஆகிய நாட்களில் சந்திரன் 8ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்வது மீனராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வரலாம். புதிதாக திருமணமான தம்பதிகள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே கவனத்துடன் இருந்த போதிலும் தன லாபங்களும் வியாபாரத்தில் நல்ல பணப்புழக்கங்களும் இருக்கும். மன ரீதியான பிரச்சனைகள் மற்றும் குடும்ப ரீதியான பிரச்சனைகளுக்கு நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இந்த வாரம் பெரியவர்களின் ஆசீர்வாதத்தோடு வாரத்தை தொடங்கினால் இந்த வாரம் சிறப்பாகவே அமையும். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை அன்னதானங்கள் செய்யலாம். ஜீவ சமாதிகள் மற்றும் சித்தர்கள் வாழக்கூடிய இடங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு சென்று மன அமைதி மற்றும் அந்த ஒரு இரவு அங்கு தங்கிவிட்டு வந்தால் குடும்பத்தில் சந்தோஷங்களும் ஏழரை சனியினால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.